அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. கண்ணியத்திற்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் ரமலானுடைய நாட்களில் அல்லாஹ் நம்மளை அமர வைத்திருக்கின்றான். அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ரமலானுடைய மாதத்தில் பலவிதமான சுன்னத்துகளை, சுன்னத்தான அமல்களை நம்மளுக்கு ஏற்படுத்தி கொடுத்திருக்கின்றார்கள். அந்த சுன்னத்தான அமல்களையும் அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு குறிப்பான ரமலானில் மட்டும் தனிப்படையான இரண்டு சுன்னாக்களை, வழிமுறைகளை நமக்கு கற்றுத் தந்திருக்கின்றார். அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அறிவிப்பதாக ஹதரத் அனஸ் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் அறிவிக்கின்றார்கள். அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு முறை எங்களுக்கு இப்படி சொன்னார்கள், தஸஹிரு ஃபஇன்ன ஃபீ சுஹூரி பரக்கத்தன். ரமலானுடைய மாதத்தில் நீங்கள் சஹருடைய நேரத்தில் உணவை அருந்தக்கூடிய, உணவு உண்ணக்கூடிய, சஹர் உணவை உண்ணக்கூடிய வளமையை ஏற்படுத்திக் கொள்ளுங்கள். ஏனென்று சொன்னால் ஃபஇன்ன ஃபீ சுஹூரி, அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் இந்த உம்மத்தினருக்கு சஹருடைய உணவில் அல்லாஹ் பரக்கத்தை ஏற்படுத்தியிருக்கின்றார். கண்ணியத்திற்குரியவர்களே, சஹர் உணவை உண்ணுவது அது பரக்கத்திற்கு காரணம். அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இன்னொரு ஹதீஸில், இன்னொரு அறிவிப்பில் சஹருடைய உணவிற்கு அல்லாஹ்வுடைய தூதர் இன்னொரு ஒரு விளக்கத்தை கொடுத்தார்கள். அம்ர் இப்னு ஆஸ் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் அறிவிக்கின்றார்கள், அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், ஃபஸ்லு மா பைன சியாமினா வ சியாமி அஹ்லில் கிதாபி அக்லு ஸஹரி என்று அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். அதாவது இஸ்லாமியர்கள் நோன்பு நோற்பதை போன்று, நாம் நோன்பு நோற்பதை போன்று யகூதி நசராக்களும் மாற்றார்களும் நோன்பு நோற்கக்கூடிய வளமை இருந்தது. இன்றைக்கு கூட பல இடங்களில் யகூதி நசராக்கள், கிறிஸ்தவர்களும் யூதர்களும் கூட நோன்பு நோக்கின்றார்கள். அதை முன்னிறுத்தி அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், நம்முடைய நோன்பிற்கும் யகூதி நசராக்களுடைய நோன்பிற்கும் வித்தியாசம் என்ன தெரியுமா? அவர்களுக்கு நமக்கு வித்தியாசம், நாம் நம்முடைய நோன்பில் சஹர் உணவை உண்ணக்கூடிய வளமை இருக்கும், அவர்களிடத்தில் சஹருடைய உணவு உண்ணக்கூடிய வளமை இருக்காது. இதுதான் வித்தியாசம். கண்ணியத்திற்குரியவர்களே, சஹர் உணவு என்பது ஒரு வளமை அல்ல, அது அல்லாஹ்வுடைய தூதருடைய சுன்னா. மாற்றார்களை நம்மளையும் பிரித்து காண்பிக்கக்கூடிய ஒரு வழிமுறை. அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இன்னொரு அறிவிப்பில் நமக்கு இன்னும் விளக்கமாக தெளிவுபடுத்தினார்கள். தோழர் சஹல் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் அறிவிக்கின்றார்கள், அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், லா யஸாலு الناس பிகைரின் இந்த சமுதாயம், இந்த உம்மத்தினர்கள் இதுவரையும் நலவின் மீது நீடித்து இருப்பார்கள். இதுவரை தெரியுமா? பிகைரி மா அஜ்ஜலுல் ஃபித்ர, சஹரை முற்படுத்தி, சஹரை பிற்படுத்தி இஃப்தாரை முற்படுத்தும் வரை. கண்ணியத்திற்குரியவர்கள், அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், இதுவரை இந்த சமுதாயம் சஹரை பிற்படுத்தி இஃப்தாரை முற்படுத்தி செய்யக்கூடிய வளமை இருக்குமோ அதுவரை இந்த சமுதாயம் நலவின் மீது நீடித்து இருக்கும் என்று சொன்னார்கள். கண்ணியத்திற்குரியவர்களே, இன்றைக்கு இருக்கக்கூடிய வளமைகளில் பார்க்கின்றோம், பல நபர்கள், பல இஸ்லாமிய வாலிபர்கள், பல இஸ்லாமியர்கள் இரவு நேரத்திலேயே உணவு அருந்திவிட்டு நோவனுடைய நிய்யத்தோடு சஹர் எழுந்திருக்கக்கூடிய வளமை இல்லாதவர்களை பார்க்கின்றோம். அல்லாஹ் நம்மளை விட்டும் அப்படிப்பட்ட நிலைமைகளை விட்டும் பாதுகாப்பானாக. சஹர் என்பது தனிப்படையான சுன்னா. அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இதையும் அறிவித்தார்கள், சஹருடைய நேரத்தில் ஒரு மனிதர் உணவு அருந்துவாரேயானால் அவருடைய உணவில் சிறந்தது எது? அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இதற்கும் ஒரு ஹதீஸ் தெரிவிக்கின்றார்கள். உங்களில் யாராவது ஒரு மனிதர் சஹர் உணவு கூடிய உண்ணும் வளமை இருந்தால் உங்களுடைய உணவை நீங்கள் பேரித்தம்பழத்தையும் சேர்த்துக் கொள்ளுங்கள் என்று அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். கண்ணியத்திற்குரியவர்களே, அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்ன முதலாவது விஷயம் சஹருடைய உணவு. மற்ற எந்த அமல்களிலும் மற்ற எந்த நாட்களிலும் இல்லாத ஒரு தனிப்படையான சுன்னாவை அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ரமலானுடைய மாதத்தில் நோன்புடைய காலகட்டத்தில் ஏற்படுத்தி கொடுத்தார்கள். அதே போன்று இன்னொன்று இஃப்தாருடைய நேரம். அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இதையும் நமக்கு பல ஹதீஸ்களில் அறிவித்துக் கொடுக்கின்றார்கள். கண்ணியத்திற்குரியவர்களே, அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், இஃப்தாரை முற்படுத்தி செய்து கொள்ளுங்கள். இஃப்தாருடைய நேரம் அதுவும் சுன்னா. இஃப்தாரை நோன்பை துரைப்பது அதுவும் அல்லாஹ்வுடைய தூதருடைய வாழ்க்கையின் வழிமுறையாக காட்டப்பட்டது. அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அதற்கும் ஒரு வழிமுறை சொன்னார்கள். வஇதா அஃப்தர அஹதுக்கும், உங்களில் யாராவது ஒரு மனிதர் இஃப்தார் நோன்பு திறக்க வேண்டும் என்று நாடி அவர் நோன்பு திறப்பாரேயானால் அல்லாஹ்வுடைய தூதர் சொன்னார்கள், உங்களில் நோன்பு திறக்கக்கூடிய உணவுகளில் ஆக சிறந்தது எது தெரியுமா? பேரித்தம்பழத்தை நீங்கள் ஆக்கிக் கொள்ளுங்கள் என்று சொன்னார்கள். வைல்லம் யஜித், அல்லாஹ்வுடைய தூதர் அதையும் சொன்னார்கள், ஒரு மனிதனுக்கு பேரித்தம்பழம் கிடைக்கவில்லை, இஃப்தாருடைய நேரத்தில் உணவு அருந்துவதற்கு நோன்பை திறப்பதற்கு அவருக்கு பேரித்தம்பழம் கிடைக்கவில்லை என்றால் அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், நீங்கள் தண்ணீரை கொண்டு நோன்பு திறந்து கொள்ளுங்கள். அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய ஹதீஸின் மூலமாக நோன்பு திறப்பதற்கு இரண்டு விதமான உணவுகளை அல்லாஹ்வுடைய தூதர் காட்டி தந்திருக்கின்றார்கள். ஒன்று பேரித்தம்பழம். பேரித்தம்பழம் இல்லை என்றால் முதலாவதாக பேரித்தம்பழத்தை கொண்டு நோன்பு திறக்க வேண்டும். பேரித்தம்பழம் கிடைக்கவில்லை என்றால் குளிர்ந்த தண்ணீரை கொண்டு நோன்பு திறக்க வேண்டும். அதற்கு பின் இருக்கக்கூடிய உணவுகளை உண்டு கொள்ளலாம். அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த இரண்டு சுன்னாக்களையும் ரமலானுடைய மாதத்தில் நமக்கு கற்றுத் தந்தார்கள். அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் விளங்கி அமல் செய்யக்கூடிய வாக்கியத்தை அல்லாஹ் நம் அனைவருக்கும் சஹரை வைக்கக்கூடிய நல்லடியார்களாகவும் இஃப்தாரை விரைவுபடுத்தி துறக்கக்கூடிய நல்லடியார்களாகவும் அல்லாஹ் நம்மளை ஆக்குவானாக. வாஹிரு தவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.